புதுச்சேரியில் 7 பேரிடம் பல்வேறு வகைகளில் 5.27 லட்சம் ரூபாய் மோசடி செய்த மர்ம நபர்களை சைபர் கிரைம் போலீசார் தேடி வருகின்றனர். puducherry தட்டாஞ்சாவடியை சார்ந்தவர் லட்சுமி. இவர் கிரெடிட் கார்டு விண்ணப்பித்து கார்டு வாங்கினார். இவரது மொபைல் எண்ணிற்கு குறுந்தகவல் வந்தது. இதில் ஒரு செயலியை பதிவிறக்கம் செய்து KOC விவரங்களை பதிவிட வேண்டும் என்று கூறப்பட்டிருந்தது. கார்டு மற்றும் OTP விவரங்களை பதிவு செய்தார். அடுத்த நிமிடத்தில் அவரது வங்கிக் கணக்கிலிருந்து 2.78 லட்சம் ரூபாய் எடுக்கப்பட்டுள்ளது. ரோடியார்பேட்டை பகுதியை சார்ந்த வாசகன். இவர் மர்ம நபரின் வாட்ஸ்அப் குரூப்பில் இணைந்தார். இதில் குறைந்த விலைக்கு LED TV விற்பனைக்கு இருப்பதாக விளம்பரத்தை பார்த்தார். அதில் வந்த லிங்கை கிளிக் செய்து டிவி ஆர்டர் செய்ய 36,000 ரூபாய் அனுப்பினார். பல நாட்கள் ஆகியும் டிவி வராமல் இருந்ததால் மோசடி கும்பல் ஏமாற்றியது தெரிய வந்தது. சாரம் பகுதியை சார்ந்த ராமன் 1.4 லட்சம், முத்தியால்பேட்டை மஞ்சுளாதேவி 46,000, puducherry திருமுருகன் 17,000, முதலியார்பேட்டை ராஜ்குமார் 10,000, வெங்கடநகர் முருகவேல் 36,000 ரூபாயை மோசடி கும்பலிடம் ஏமாந்திருக்கின்றனர். இதுகுறித்து புகாரின் அடிப்படையில் சைபர் கிரைம் போலீசார் வழக்கு பதிவு செய்து மோசடி கும்பலை தேடி வருகின்றனர். புதுச்சேரியில் கிரிப்டோ கரன்சி மோசடி வழக்கில் மேலும் 2 பேர் புகார் அளித்ததன் அடிப்படையில் போலீசார் வழக்கு பதிந்து விசாரித்து வருகின்றனர். புதுச்சேரியை சார்ந்தவர் அசோகன். இவரிடம் இணையதளத்தின் மூலமாக அறிமுகமான மர்ம நபர்கள் கிரிப்டோ கரன்சி முதலீட்டில் அதிக லாபம் பெறலாம் என்று கூறி ரூபாய் 98 லட்சம் வரை மோசடி செய்துள்ளனர். மேலும் சிலரிடம் மர்ம நபர்கள் ஆசை காட்டி மொத்தம் 3 கோடி வரையில் மோசடி செய்ததாக புகார் எழுந்தது. இதுகுறித்த புகாரின் அடிப்படையில் puducherry இணையவழி குற்றப்பிரிவு போலீசார் வழக்கு பதிவு செய்து விசாரித்து வருகின்றனர். அதன்படி கிரிப்டோ கரன்சி மோசடியில் 10 பேர் வரை ஈடுபட்டது தெரியவந்தது. அவர்களில் நிதிஷ்குமார் ஜெயின் வயது 36, அரவிந்த்குமார் வயது 40 ஆகிய இருவரை கோவையில் puducherry இணையவழி குற்றப்பிரிவினர் கைது செய்தனர். அவர்களிடமிருந்து விலை உயர்ந்த கார் உள்ளிட்டவையும் பறிமுதல் செய்யப்பட்டன. விசாரணையில் நிதிஷ்குமார் ஜெயின் உள்ளிட்ட 10 பேர் நாடெங்கும் பல மாநிலங்களில் சுமார் ரூபாய் 500 கோடிக்கு மேலாக மோசடியில் ஈடுபட்டது தெரியவந்தது. இதற்கிடையே கிரிப்டோ கரன்சி கும்பலிடம் ஏமாந்து பணத்தை இழந்துள்ளதாக மேலும் 2 பேர் puducherry இணையவழி குற்றப்பிரிவில் வெள்ளிக்கிழமை புகார் அளித்தனர். அதன்படி போலீசார் வழக்கு பதிவு செய்து விசாரித்து வருகின்றனர். இந்த வழக்கில் அதிக பண பரிமாற்றம் நடைபெற்றுள்ளதால் வழக்கை அமலாக்கத்துறையிடம் ஒப்படைக்கலாமா என்று போலீசார் உயரதிகாரிகள் ஆலோசித்து வருவதாக கூறப்படுகிறது.
ஒவ்வொரு அரசு துறையிலும் நீண்ட காலமாக பணிக்கு வராமல் இருக்கும் அரசு ஊழியர்களை கணக்கெடுத்து அவர்கள் மீது ஒழுங்கு நடவடிக்கை எடுக்க தலைமை செயலர் உத்தரவிட்டுள்ளார். puducherry அரசின் பல்வேறு துறைகளில் விடுமுறையில் சென்ற அரசு ஊழியர்கள் சிலர் பணிக்கு திரும்பாமல் நீண்ட காலமாக உள்ளனர். இதனால் பிற அரசு ஊழியர்களுக்கு பணி சுமை அதிகரித்துள்ளதோடு அரசு துறை பணிகளிலும் தேக்க நிலை ஏற்படுகிறது. இது தொடர்பாக தலைமை செயலர் சரத் சௌகானுக்கு புகார் சென்றதையடுத்து ஒவ்வொரு அரசு துறையிலும் நீண்ட காலமாக பணிக்கு வராமல் உள்ள அரசு ஊழியர்களை கணக்கெடுத்து அவர்கள் மீது ஒழுங்கு நடவடிக்கை எடுக்க உத்தரவிட்டுள்ளார். இதனையடுத்து நிர்வாக சீர்திருத்தத்துறை அனைத்து துறைகளுக்கு சுற்றறிக்கை அனுப்பி பணிக்கு வராத அரசு ஊழியர்களை உடனடியாக சமர்ப்பிக்க உத்தரவிட்டுள்ளது. சிலர் இடமாற்றம் செய்யப்பட்ட புதிய துறைக்கு செல்லாமல் அரசியல்வாதிகளிடம் தஞ்சம் அடைவதும் உண்டு. எனவே அரசு துறைகள் முழுவதுமாக பட்டியலை திரட்டி ஒப்படைக்க நிர்வாக சீர்திருத்தத்துறை உத்தரவிட்டுள்ளது. puducherry வில்லியனூரில் எம்ஜிஆர் சிலை திறப்பு விவகாரத்தில் அதிமுக மற்றும் ஓபிஎஸ் அணியினருக்கிடையே மோதல் போக்கை தவிர்க்கும் வகையில் ஓபிஎஸ் அணியினரை போலீசார் கைது செய்தனர். puducherry வில்லியனூர் பகுதியில் அதிமுக சார்பில் நேற்று முன்தினம் எம்ஜிஆர் சிலையை அக்கட்சியின் மாநில செயலாளர் அன்பழகன் திறந்து வைத்த நிலையில் திறக்கப்பட்ட சிலைக்கு இன்று மீண்டும் திறப்பு விழா நடத்த ஓபிஎஸ் அணியினர் இன்று முயன்றதால் அதிமுக மற்றும் ஓபிஎஸ் அணியினரிடையே மோதல் உருவாகும் சூழ்நிலை ஏற்பட்டது. காவல்துறையினர் ஓபிஎஸ் அணியினரிடம் சட்டம் ஒழுங்கை பாதிக்கும் வகையில் நடந்து கொண்டால் கைது செய்யப்படுவீர்கள் என்று தொடர்ந்து பேச்சுவார்த்தையில் ஈடுபட்டு வந்த நிலையில் அவர்கள் கலைந்து செல்லாததால் முன்னாள் சட்டமன்ற உறுப்பினர் ஓம் சக்தி சேகர் உட்பட ஓபிஎஸ் அணியினர் அனைவரையும் காவல்துறையினர் கைது செய்தனர். அதிமுகவினர் மற்றும் ஓபிஎஸ் அணியினர் இடையேயான மோதல் போக்கு காரணமாக வில்லியனூர் புறவழி சாலையில் பரபரப்பு ஏற்பட்டுள்ளது. ஏம்பலம் தொகுதியில் அம்மா மக்கள் முன்னேற்றக் கழகம் சார்பில் புரட்சித் தலைவி அம்மாவின் 77ஆம் ஆண்டு பிறந்தநாள் விழாவை முன்னிட்டு பொதுக்கூட்டம் மற்றும் நலத்திட்ட உதவிகள் வழங்கும் நிகழ்ச்சி நடைபெற்றது. அம்மா மக்கள் முன்னேற்றக் கழகத்தின் சார்பில் புரட்சித் தலைவி அம்மாவின் 77ஆம் ஆண்டு பிறந்தநாள் விழா பொதுக்கூட்டம் மற்றும் நலத்திட்ட உதவிகள் வழங்கும் நிகழ்ச்சி மேற்கு மாநில செயலாளர் எஸ்.டி. சேகர் தலைமையில் மடுகரை ரோடு ஏம்பலம் தொகுதியில் நடைபெற்றது. இந்த நிகழ்ச்சியில் தலைமை கழக பேச்சாளர் பாட்டர் தோட்டம் பழனி சிறப்புரையாற்றினார். முன்னாள் சட்டமன்ற உறுப்பினர் மாநில அமைப்பு செயலாளர் UC Arumugam, கிழக்கு மாநில செயலாளர் முருகன் ஆகியோர் முன்னிலை வகித்தனர். இதில் அவைத்தலைவர் ரகுபதி மற்றும் மாநில இணை செயலாளர் காமாட்சி வரவேற்புரை ஆற்றினர். இந்த நிகழ்ச்சியில் மாநில பொருளாளர் கணேசன், துணை செயலாளர் கலைவாணி, இணை செயலாளர் லாவண்யா, அணி செயலாளர்கள் சிவகுமார், பிரகாஷ்ராஜ், ஜான்சன், தனவேல், முருகன், தொகுதியின் செயலாளர்கள் செந்தில் என்கின்ற குமரவேல், ராமச்சந்திரன், செல்லா என்கின்ற தமிழ்செல்வன், கலியமூர்த்தி, கண்ணதாசன், Annamalai, நிர்வாகிகள் ஜில்பர்ட், கோடீஸ்வரன், சுப்புலட்சுமி, பூங்குழலி, லக்ஷ்மி மற்றும் கழக நிர்வாகிகள் திரளானோர் கலந்து கொண்டனர். பிறந்தநாள் விழாவினை சிறப்பிக்கும் வகையில் மேற்கு மாநில கழக செயலாளர் எஸ்.டி. சேகர் தலைமையில் பொதுமக்களுக்கு நலத்திட்ட உதவிகளாக இலவச புடவைகள் வழங்கப்பட்டது. புதுவையிலிருந்து தொழிற்சாலைகள் மூடப்பட்டதற்கு தொழிலாளர்கள் காரணமல்ல என்றும் இதுகுறித்து அரசு வெள்ளை அறிக்கை வெளியிட வேண்டும் என்றும் சிஐடியு மாநில செயலாளர் சீனிவாசன் தெரிவித்துள்ளார். இதுகுறித்து அவர் வெளியிட்டுள்ள அறிக்கையில், புதுச்சேரியில் என்ஆர் காங்கிரஸ் பாஜக தலைமையிலான அரசு பொறுப்பேற்றதிலிருந்து தொழிலாளர்களை அலட்சியப்படுத்தும் போக்கு தொடர்கிறது. ஆட்சி அமைந்த சமயத்தில் தொழிலாளர் துறைக்கென தனியாக அமைச்சர் நியமிக்கப்பட்டார். பின்னர் அவர் பதவியிலிருந்து விலகிய நிலையில் அரசு துறைக்கு தனியாக அமைச்சர் ஆணையர் நியமிக்கப்படவில்லை. அண்மையில் நடைபெற்ற தொழிலாளர்கள் நல்லுறவு கூட்டம் குறித்து தொழிற்சங்கங்களுக்கு தெரிவிக்கப்படவில்லை. மேலும் அந்த கூட்டத்தில் தொழிலாளர்கள்தான் பல தொழிற்சாலைகளை புதுவையை விட்டு வேறு பகுதிகளுக்கு சென்றதாகவும் தொழிலாளர்களுக்கு ரூபாய் 8000 ஊதியம் போதாதா என்றும் முதல்வர் பேசியுள்ளார். அதேபோல முதல்வர் பேசியது சரியல்ல. புதிய தொழிற்சாலைகள் அமைக்க அரசிற்கு தனி கொள்கை இல்லை என்பதுடன் சலுகைகளும் மறுக்கப்படுகின்றன. ஆகவேதான் தொழிற்சாலைகள் வேறு பகுதிக்கு செல்கின்றன. ஆகவே தொழிலாளர்களால் தான் தொழிற்சாலைகள் மூடப்பட்டன என்று முதல்வர் கூறுவது சரியல்ல. இதுகுறித்து புதுவை அரசு வெள்ளை அறிக்கை வெளியிட வேண்டும் என்றும் தெரிவித்துள்ளார். ஈஸ்டர் பண்டிகை முன்னிட்டு ரெயின்போ நகர் புனித ஜான்மரி வியானி ஆலயத்திற்கு எம்பி வைத்திலிங்கம் இலவசமாக நாற்காலிகளை வழங்கினார். கிறிஸ்துவ மதத்தை சார்ந்தவர்களுக்கு கிறிஸ்துமஸிற்கு அடுத்த மிக முக்கியமான பண்டிகைகளில் ஒன்று ஈஸ்டர். சிலுவையில் அறையப்பட்டு கல்லறையில் அடக்கம் செய்யப்பட்ட இயேசு கிறிஸ்து அதிலிருந்து மூன்றாம் நாள் உயிர்த்தெழுந்த தினமே ஈஸ்டர் பண்டிகையாக கொண்டாடப்படுகிறது. அந்த வகையில் ஈஸ்டர் பண்டிகை முன்னிட்டு காமராஜர் நகர் தொகுதிக்குட்பட்ட ரெயின்போ நகர் பகுதியில் உள்ள ஜான்மரி வியானி ஆலயத்தில் இன்று சிறப்பு பிரார்த்தனை நடைபெற்றது. இதில் சிறப்பு விருந்தினராக பாராளுமன்ற உறுப்பினர் வைத்திலிங்கம் கலந்து கொண்டு ஆலயத்திற்கு இலவசமாக 50க்கும் மேற்பட்ட நாற்காலிகளை வழங்கினார். இந்த நிகழ்ச்சியில் காங்கிரஸ் கட்சியின் மாநில சிறப்பு அழைப்பாளர் வினோத், தொகுதியின் பொறுப்பாளர் தேவதாஸ் உட்பட காங்கிரஸ் கட்சியினர் மற்றும் திரளான கிறிஸ்தவர்கள் கலந்து கொண்டனர். எம்என் குப்பத்தில் ஜெயலலிதாவின் பிறந்தநாளையொட்டி அதிமுக நலத்திட்ட உதவிகள் வழங்கும் விழா நடைபெற்றது. கண்டமங்கலம் வடக்கு ஒன்றிய அதிமுக சார்பில் ஜேவின் 77வது பிறந்தநாளையொட்டி ஏழை எளியோருக்கு நலத்திட்ட உதவிகள் வழங்கும் விழா நடைபெற்றது. எம்என் குப்பம் திரௌபதியம்மன் கோவில் திடலில் நடைபெற்ற விழாவிற்கு ஒன்றிய செயலாளர் எல்.கே. கண்ணன் தலைமை தாங்கினார். வானூர் தொகுதி சட்டமன்ற உறுப்பினர் எம். சக்கரபாணி, மாவட்ட கலைப்பிரிவு செயலாளர் பே. முருகன், ஒன்றிய மகளிரணி செயலாளர் மயிலியம்மாள் ஐயப்பன், ஒன்றிய மாணவரணி செயலாளர் ஆர்.ஜி. பாரதி, ஒன்றிய இணை செயலாளர் சவிதா வெங்கடாச்சலபதி, முன்னாள் ஊராட்சி மன்ற தலைவர் எம்.பி. தமிழ்மணி, பள்ளித்தென்னல் ஊராட்சி மன்ற தலைவர் MS Padmanathan ஆகியோர் முன்னிலை வகித்தனர். நிர்வாகிகள் ஒன்றிய விவசாய அணி கண்ணப்பன், கிளை செயலாளர் ஏ மணிகண்டன், ஒன்றிய எம்ஜிஆர் மன்ற இணை செயலாளர் கே முத்தையன், ஒன்றிய பாசறை துணை செயலாளர் கே விஜய் ஆகியோர் வரவேற்றனர். முன்னாள் அமைச்சர் CV Shanmugam ஜேவின் படத்திற்கு மலர் தூவி மரியாதை செலுத்தி ஏழை எளியோர் 500 பேருக்கு நலத்திட்ட உதவிகளை வழங்கி பேசினார். மாவட்ட நிர்வாகிகள் திருநாவுக்கரசு, பழனி, ரமேஷ், தெற்கு ஒன்றிய பேரவை செயலாளர் MSR Murugan, ஒன்றிய நிர்வாகிகள் கலைவாணி, ஏழுமலை, அணி நிர்வாகிகள் K Balakrishnan, Ezhumalai, A Padmanabhan, AV Kaliyaperumal, P Sekar, KR Prabhu, K Manikandan, P Sathyamoorthy, Bharathan மற்றும் ஒன்றிய பேரவை இணை செயலாளர் தி கௌதம் உட்பட பலரும் கலந்து கொண்டனர். முடிவில் மாவட்ட பேரவை துணை செயலாளர் எஸ் ஐயப்பன் நன்றி உரையாற்றினார். மத்திய அரசின் நிதிநிலை அறிக்கைக்கு பிந்தைய மீன்வளம் வேளாண்மை காணொலி காட்சி கருத்தரங்கம் புதுச்சேரியில் நடைபெற்றது. மத்திய அரசின் நிதிநிலை அறிக்கை தாக்கல் செய்யப்பட்ட நிலையில் அது குறித்து மீனவர்கள் விவசாயிகளுக்கு விளக்கும் வகையில் காணொலி மூலமாக பிரதமர் நரேந்திர modi பங்கேற்ற கருத்தரங்கம் puducherry தனியார் விடுதியில் நடைபெற்றது. நிகழ்ச்சியில் காணொலி மூலமாக பிரதமர் நரேந்திர modi உரையாற்றினார். இதில் puducherry பகுதியை சார்ந்த நூற்றுக்கணக்கான மீனவர்களும் விவசாயிகளும் பங்கேற்றனர். அவர்களுக்கு பிரதமரின் உரையை துணைநிலை ஆளுநரின் தனிச் செயலர் மணிகண்டன் மொழிபெயர்த்து விளக்கினார். இந்த நிகழ்ச்சியில் சிறப்பு விருந்தினராக துணைநிலை ஆளுநர் கைலாசநாதன் பங்கேற்றார். தலைமை செயலர் சரத் சௌகான், மீன்வளத்துறை இயக்குநர் முகமது இஸ்மாயில், இணை இயக்குநர் தெய்வ சிகாமணி உள்ளிட்டோர் கலந்து கொண்டனர். மீனவர்கள் விவசாயிகளுக்கு உணவு உள்ளிட்டவை வழங்கப்பட்டதாக மீன்வளத்துறை அதிகாரிகள் தெரிவித்தனர். puducherry அடுத்த வில்லியனூரில் புதிதாக புனரமைக்கப்பட்ட எம்ஜிஆர் சிலையை திறப்பதில் EPS மற்றும் OPS அணியினர் இரு பிரிவாக போராட்டத்தில் ஈடுபட்டதால் பரபரப்பு. உரிமை மீட்புக் குழு மாநில செயலாளர் ஓம் சக்தி சேகரை குண்டு கட்டாக தூக்கி போலீசார் கைது செய்ததால் பரபரப்பு. puducherry வில்லியனூர் புறவழி சாலை விரிவாக்கத்திற்காக சாலையின் மையப்பகுதியில் இருந்த எம்ஜிஆர் சிலை அகற்றப்பட்டது. தற்போது சாலை பணிகள் முடிவடைந்த நிலையில் மீண்டும் அதே இடத்தில் எம்ஜிஆர் சிலையை வைக்க மாவட்ட நிர்வாகம் முடிவு செய்தது. இதற்காக அதிமுகவினர் ஒத்துழைப்போடு வெண்கல சிலையாக மாற்றப்பட்டு மீண்டும் அதே இடத்தில் நிறுவப்பட்டது. இதற்கான திறப்பு விழா ஞாயிற்றுக்கிழமை இன்று நடைபெறுவதாக இருந்தது. இந்த நிலையில் கடந்த 28ஆம் தேதி அதிமுக மாநில செயலாளர் அன்பழகன் தலைமையில் எம்ஜிஆர் சிலை திறந்து வைக்கப்பட்டது. இதற்கு உரிமை மீட்புக் குழுவின் மாநில செயலாளர் ஓம் சக்தி சேகர் கடுமையாக எதிர்ப்பு தெரிவித்து சிலையை அறிவித்தபடி இன்றுதான் திறக்க வேண்டும் என்று கல்வெட்டோடு தொண்டர்களுடன் வில்லியனூரில் ஒன்று திரண்டனர். இதனை அறிந்த போலீசார் சட்டம் ஒழுங்கு பிரச்சினை ஏற்படாமல் இருக்க கல்வெட்டு கொண்டு வந்தவரை காரை பறிமுதல் செய்தனர்.
இதனை கண்டித்தும் எம்ஜிஆர் சிலையை திறந்தே ஆக வேண்டும் என்று OPS அணியினரும், திறந்த சிலையை எதற்காக மறுபடியும் திறக்க வேண்டும் என்று ஒருபுறமும் EPS அணியினரும் மாறி மாறி ஒருவருக்கொருவர் விமர்சித்து கண்டன கோஷங்களை எழுப்பினர். இதனால் வில்லியனூரில் பதற்றம் நிலவியது. பிரச்சனைகள் ஏற்படாமல் இருக்க 100க்கும் மேற்பட்ட போலீசார் சம்பவ இடத்தில் குவிக்கப்பட்டனர். ஒரு கட்டத்தில் இரு தரப்பினரையும் போலீசார் சமாதானம் செய்தனர். ஆனால் எம்ஜிஆர் சிலையை திறக்காமல் இந்த இடத்தை விட்டு நகரப் போவதில்லை என்று கூறி ஓம் சக்தி சேகர் போராட்டத்தில் ஈடுபட்டார். தொடர்ந்து சம்பவ இடத்திற்கு வந்த காவல் கண்காணிப்பாளர் வம்சதிரட்டி போராட்டத்தில் ஈடுபட்டவர்களிடம் பேச்சுவார்த்தை நடத்தினார். இதனை ஏற்க மறுத்த OPS அணியினர் தொடர்ந்து கண்டன கோஷங்களை எழுப்பி போராட்டத்தில் ஈடுபட்டனர். இதனையடுத்து ஓம் சக்தி சேகரை போலீசார் குண்டுகட்டாக தூக்கி கைது செய்தனர். அதேபோன்று மறுபுறத்தில் போராட்டத்தில் ஈடுபட்ட அன்பழகன் தலைமையிலான அதிமுகவினரை போலீசார் கலைந்து போக செய்தனர். எம்ஜிஆர் சிலை திறப்பு விவகாரத்தில் OPS அணியினரும் EPS அணியினரும் மாறி மாறி போராட்டத்தில் ஈடுபட்டதால் வில்லியனூரில் பரபரப்பான சூழல் காணப்பட்டது. கரையாம்புத்தூரில் தமிழக முதல்வர் மு.க. stalin பிறந்தநாளையொட்டி திமுக சார்பில் பொதுமக்களுக்கு அன்னதானம் வழங்கப்பட்டது. தமிழக முதல்வர் stalin அவர்களின் 72வது பிறந்தநாளையொட்டி நெட்டப்பாக்கம் தொகுதிக்குட்பட்ட கரையம்புத்தூர் கிராமத்தில் திமுக அமைப்பாளர் சட்டமன்ற உறுப்பினர் சிவா அறிவுறுத்தலின் பேரில் நெட்டப்பாக்கம் தொகுதியின் திமுக பொறுப்பாளர் செந்தில்குமார் சட்டமன்ற உறுப்பினர் முன்னிலையில் பொதுமக்களுக்கு அன்னதானம் மற்றும் இனிப்புகள் வழங்கி கொண்டாடப்பட்டது. தொடர்ந்து கல்மண்டபம் கிராமத்தில் அமைந்துள்ள டயர் தொழிற்சாலையில் பணிபுரியும் ஊழியர்களுக்கு திமுக தொழிற்சங்கத்தின் சார்பாக இனிப்புகள் வழங்கப்பட்டது. நிகழ்ச்சிக்கு நெட்டப்பாக்கம் தொகுதியின் தலைவர் சக்திவேல் தலைமை தாங்கினார். செயலாளர் சக்திவேல், துணை செயலாளர் மோகன்குமார், ஆதிதிராவிட நலப்பிரிவு பொறுப்பாளர் திருநாவுக்கரசு, மகளிரணி மாநில துணை அமைப்பாளர் கல்யாணி மற்றும் நிர்வாகிகள் செல்வம், அறிவழகன், ஞானசேகர், ஸ்ரீதர், ராமமூர்த்தி, பழனி, குப்புஸ்வாமி, புதுவை சந்திரன், சுரேஷ், திருமாறன் உட்பட திமுக நிர்வாகிகள், இளைஞர்கள் உட்பட பொதுமக்கள் பலரும் கலந்து கொண்டனர். தமிழக முதல்வர் மு.க. stalin பிறந்தநாள் விழாவை முன்னிட்டு மங்கலம் தொகுதிக்குட்பட்ட பல்வேறு பகுதிகளில் அன்னதானம் மற்றும் நலத்திட்ட உதவிகள் வழங்கி கொண்டாடப்பட்டது. தமிழகத்தின் முதல்வர் முத்துவேல் கருணாநிதி stalin 72வது பிறந்த நாளை puducherry மாநிலம் மங்கலம் தொகுதியின் திமுக சார்பில் பல்வேறு இடங்களில் பட்டாசு வெடித்து கட்சிக் கொடி ஏற்றி இனிப்பு நலத்திட்ட உதவிகள் மற்றும் அன்னதானம் வழங்கி வெகு விமர்சையாக கொண்டாடப்பட்டது. இதில் அரியூர் பகுதியில் MS Murali ஏற்பாட்டிலும், வடமங்கலம் பகுதியில் ஐயனார் ஹரி ஏற்பாட்டிலும், ஆரியபாளையம் பகுதியில் ஐயப்பன் ஏற்பாட்டிலும் நலத்திட்ட உதவிகள் மற்றும் அன்னதானம் வழங்கப்பட்டது.
அதேபோல மங்களம் தொகுதியில் பல்வேறு பகுதிகளில் திமுகவினர் நலத்திட்ட உதவிகள் வழங்கி மு.க. stalin பிறந்தநாள் விழாவினை மிக விமர்சையாக கொண்டாடினர். இந்த நிகழ்ச்சியில் சன் குமரவேல் கலந்து கொண்டு விழாவிற்கு தலைமை தாங்கி நலத்திட்ட உதவிகளை தொடங்கி வைத்தார். இந்த நிகழ்ச்சியில் திமுக நிர்வாகிகள் திரளானோர் கலந்து கொண்டு சிறப்பித்தனர். தமிழகத்தின் முதல்வர் மு.க. stalin பிறந்தநாள் விழாவை முன்னிட்டு வில்லியனூர் தொகுதி திமுக சார்பில் பொதுமக்களுக்கு இனிப்பு வழங்கி உற்சாகமாக கொண்டாடப்பட்டது. தமிழகத்தின் முதல்வர் முத்துவேல் கருணாநிதி stalin 72வது பிறந்தநாளை puducherry மாநிலம் வில்லியனூர் தொகுதி திமுக சார்பில் பட்டாசு வெடித்து அறிஞர் அண்ணா சிலைக்கு மாலை அணிவித்து பொதுமக்களுக்கு இனிப்பு வழங்கி கொண்டாடினார்கள். இந்த நிகழ்ச்சியில் திமுக நிர்வாகிகள், பொதுக்குழு உறுப்பினர்கள் ராமசாமி, செல்வநாதன், தர்மராஜ், அவைத்தலைவர் ஜலால் அனி, இலக்கிய அணி அமைப்பாளர் சீனு மோகன்தாஸ், வர்த்தகரணி அமைப்பாளர் ரமணன், விவசாய அணி அமைப்பாளர் குணசேகரன், சிறுபான்மை பிரிவு அமைப்பாளர் ஹாலித், வர்த்தகரணி துணை அமைப்பாளர் சரவணன், ஆதி திராவிடர் அணி துணை அமைப்பாளர் காளி, தொகுதியின் செயற்குழு உறுப்பினர்கள் சுப்பிரமணியன், சபரிநாதன், பூக்கடை சண்முகம், பாஸ்கர், ராஜி, காளிதாஸ், மூர்த்தி, மிலிட்ரி முருகன், திலகர், ஹனீஸ், ராஜா, முகமது அருள் உட்பட கட்சி நிர்வாகிகள் திரளானோர் கலந்து கொண்டு சிறப்பித்தனர். புதுச்சேரியிலிருந்து 7 நாள் பயணமாக நேபாளத்திற்கு புதுவை பேரவைத் தலைவர், 2 அமைச்சர்கள் மற்றும் 19 சட்டமன்ற உறுப்பினர்கள் நேற்று புறப்பட்டு சென்றனர். நேபாள அரசு அங்குள்ள சட்டப்பேரவையை காண்பதற்காக புதுவை சட்டமன்ற உறுப்பினர்களுக்கு அழைப்பு விடுத்தது. இதன் அடிப்படையில் புதுவை அமைச்சர்கள், சட்டமன்ற உறுப்பினர்கள் 7 நாள் சுற்றுலா பயணமாக நேபாளத்திற்கு புதுச்சேரியிலிருந்து நேற்று புறப்பட்டு சென்றனர். வருகின்ற 7ஆம் தேதி காட்மாண்டிலிருந்து புதுடில்லி வழியாக அனைவரும் சென்னை திரும்புகின்றனர். சட்டப்பேரவைத் தலைவர் செல்வம் தலைமையில் மாநில உள்துறை அமைச்சர் நமச்சிவாயம், பொதுப்பணித்துறை அமைச்சர் லட்சுமி நாராயணன் மற்றும் சட்டமன்ற உறுப்பினர்கள் என மொத்தமாக 22 பேர் நேபாள நாட்டிற்கு புறப்பட்டு சென்றனர். ஸ்ரீ சப்தகிரி அறக்கட்டளை சார்பில் லாஸ்பேட்டை தொகுதிக்குட்பட்ட ஜீவானந்தபுரம் பகுதியில் கொசு மருந்து தெளிக்கும் பணியினை சப்தகிரி அறக்கட்டளை பொறுப்பாளர் ரமேஷ்குமார் இன்று தொடங்கி வைத்தார். puducherry லாஸ்பேட்டை தொகுதியில் கொசு தொல்லை அதிகமாக இருப்பதாக புகார் வந்த நிலையில் இதன் அடிப்படையில் puducherry லாஸ்பேட்டை தொகுதியில் ஸ்ரீ சப்தகிரி அறக்கட்டளை சார்பாக தொகுதி முழுவதும் கொசு மருந்து தெளிக்கும் பணியினை நமது முன்னாள் சபாநாயகர் சிவக்கொழுந்து கடந்த சில நாட்களுக்கு முன்பு தொடங்கி வைத்தார். பல்வேறு பகுதிகளில் இப்பணி நிறைவடைந்ததன் தொடர்ச்சியாக இன்று ஸ்ரீ சப்தகிரி அறக்கட்டளை பொறுப்பாளர் சப்தகிரி ரமேஷ்குமார் முன்னிலையில் ஜீவானந்தபுரம் மற்றும் அதனை சுற்றியுள்ள பகுதிகளில் கொசு மருந்து தெளிக்கும் பணி நடைபெற்றது. தொடர்ந்து அறக்கட்டளையினர் வீதி வீதியாக சென்று கொசு மருந்துகளை தெளித்தனர். இச்சேவையை ஸ்ரீ சப்தகிரி அறக்கட்டளை நிர்வாகிகள் சிறப்பாக செய்திருந்தனர்.
புதுச்சேரியில் வரும் ஜூலை மாதம் உலக Tamil மாநாடு நடத்துவது குறித்து முதல்வர் ரங்கசாமி தலைமையில் ஆலோசனைக் கூட்டம் நடைபெற்றது. புதுச்சேரியில் உலக Tamil மாநாடு நடத்தப்படும் என்று கடந்த சட்டசபை பேரவைக் கூட்டத்தில் முதல்வர் ரங்கசாமி அறிவித்திருந்தார். அதன்படி வருகின்ற ஜூலை மாதம் இறுதி வாரத்தில் 12வது உலக Tamil மாநாடு நடத்த அரசு தரப்பில் திட்டமிடப்பட்டுள்ளதாக கூறப்படுகிறது. இந்த நிலையில் உலக Tamil ஆராய்ச்சி மாநாட்டின் இந்திய கிளை நிர்வாகிகள் puducherry சட்டப்பேரவையில் உள்ள அலுவலகத்தில் முதல்வர் ரங்கசாமி, பேரவைத் தலைவர் செல்வம் ஆகியோரை சந்தித்து ஆலோசனை நடத்தினர். இந்த கூட்டத்தில் புதுவை துணைநிலை ஆளுநரின் செயலர் மணிகண்டன், கலை பண்பாட்டுத்துறை செயலர் நெடுஞ்செழியன், மத்திய பல்கலைக்கழக தமிழ்துறை பேராசிரியர்கள் உள்ளிட்டோர் கலந்து கொண்டனர். இதில் புதுச்சேரியில் நடைபெறவுள்ள உலக Tamil மாநாட்டில் குடியரசுத் தலைவர், பிரதமர் உள்ளிட்டோரை பங்கேற்க அழைக்கவும், அதில் 5000த்திற்கும் மேற்பட்ட அறிஞர்கள் பங்கேற்பதற்கான ஏற்பாடுகளை மேற்கொள்ளவும் கூட்டத்தில் ஆலோசிக்கப்பட்டதாக தெரிவிக்கப்பட்டது. பூர்ணாங்குப்பம் ஸ்ரீ அங்காள பரமேஸ்வரியம்மன் ஆலயத்தின் மயான கொள்ளை பிரம்மோற்சவ விழாவின் 4ஆம் நாள் உற்சவம் சுவாமி வீதி உலா நிகழ்ச்சியில் சபாநாயகர் உள்ளிட்ட கட்சியின் நிர்வாகிகள் பங்கேற்றனர். அரியாங்குப்பம் கொம்யூன் பூர்ணாங்குப்பம் கிராமத்தில் எழுந்தருளியுள்ள அருள்மிகு ஸ்ரீ அங்காள பரமேஸ்வரியம்மன் ஆலயத்தில் மயான கொள்ளை பிரம்மோற்சவ விழா கடந்த 26ஆம் தேதி கொடியேற்றத்துடன் துவங்கியது. இதில் நேற்று 4ஆம் நாள் உற்சவத்தை முன்னிட்டு அம்மனுக்கு பால், தயிர், இளநீர், பன்னீர், சந்தனம் உள்ளிட்ட திரவியங்களால் சிறப்பு அபிஷேகங்கள் நடைபெற்ற தீபாராதனை காண்பிக்கப்பட்டது. தொடர்ந்து சிறப்பு அலங்காரத்தில் அம்மன் வீதி உலா நிகழ்ச்சி நடைபெற்றது. இந்த விழாவில் சட்டப்பேரவைத் தலைவர் ஏம்பலம் செல்வம், முன்னாள் சட்டமன்ற உறுப்பினர் அனந்தராமன், காங்கிரஸ் நிர்வாகிகள் கிருஷ்ணமூர்த்தி, வாழ்முனி, செல்வம், சிவராமன், கவிக்குமார், ஆனந்த், அதிமுக மாநில துணை செயலாளர் குமுதன், புருஷோத்தமன், அதிமுக விவசாய அணி தலைவர் பார்த்தசாரதி, அவைத்தலைவர் மூர்த்தி, பொதுக்குழு உறுப்பினர் சிவராமராஜா, கார்த்திக், மணி, தயாளன், பலராமன், பாட்டாளி மக்கள் கட்சியின் மாநில தலைவர் கணபதி ஆகியோர் சிறப்பு விருந்தினராக கலந்து கொண்டு சுவாமி தரிசனம் செய்து வழிபட்டனர். மேலும் இந்த நிகழ்ச்சியில் விழா குழுவினர் சார்பில் விருந்தினர்களுக்கு மாலை மரியாதை செலுத்தி சிறப்பித்தனர். இந்த விழாவிற்கான ஏற்பாடுகளை அங்காளம்மன் கோவில் வீதி வன்னியர் குல மரபினர்கள் உபயத்தில் ஆலய தனி அதிகாரி பாஸ்கர் மற்றும் விழா குழுவினர்கள் சிறப்பாக செய்திருந்தனர்.